வணக்கம். பெரிய புராணம் பார்த்துட்ருக்குறோம். பெரிய புராணத்தில் என்ன மாதிரியான வரலாறு இருக்குது, யாருடையது, யார் எழுதுனது, இதெல்லாமே நம்ம இரண்டு வகுப்புகள்லையும் பார்த்தோம். இன்னைக்கு இந்த கண்ணப்ப நாயனார் புராணம் அப்படின்றது கண்ணப்ப நாயனார் என்னென்னலாம் செஞ்சார், அவர் எப்படிப்பட்ட ஒரு சைவ அடியவராக இருந்தார் அப்படிங்கிறது தான் நமக்கு பாடப்பகுதியில் இருக்குது. அதை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். கண்ணப்ப நாயனார் அப்படின்ற கதை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த கண்ணப்ப நாயனார்னு சொல்லும் பொழுதே அவருடைய என்ன மாதிரியான ஒரு செயலை புரிஞ்சாரு அப்படிங்கிறத கூட நம்மளால யூகிக்க முடியும். இந்த கண்ணப்ப நாயனார் அப்படின்றவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தோம்னா திண்ணன். தின் அப்படின்னாலே வலிமை உடையவன் அப்படின்ற பொருள்ல நம்ம சொல்லலாம். அப்படி இந்த திண்ணன் ஒரு வேடர் குலத்துல பிறக்கிறாரு. நாகன் தவதத்தை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பெற்றோர்களா இருக்கிறாங்க. வேடர் குலத்துல இந்த கண்ணப்ப நாயனார் பிறக்கிறாரு. ஒரு பதினாறு வயது வரைக்கும் நல்ல அப்பா அம்மாவினுடைய வளர்ப்புலையே வளர்றாரு. அடுத்தது பார்த்தோம்னா ஒரு பதினாறு வயதுக்கு அப்புறமேட்டு அவருடைய அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. அதுக்கப்புறம் என்ன செய்யறாரு, அவருடைய குலத்தொழிலான வேடர் குலத்தொழிலை சொல்லிக் கொடுக்குறாரு, மகனுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. காட்டுக்கு போகிறதுக்காக கிளம்புறாரு. கூட நண்பர்களை சேர்த்துக்கிறார். யார் யாருன்னு பார்த்தோம்னா நாகன், காடன் இப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள். அது மட்டும் இல்லாமல் வேட்டுவர் குலத்தில் இருக்கக்கூடிய இன்னும் சில வேட்டுவ மனிதர்கள் எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு திருக்காளத்தி மலைக்கு போகிறாங்க. திருக்காளத்தி மலை மலையில யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா குடுமித்தேவர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமான் வீற்றிருக்கிறாரு. இப்போதான் அதிசயம் நடக்க போகுது. திருவிளையாடல் நடக்கக்கூடிய பகுதி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த திருக்காளத்தி மலை தான். இந்த திருக்காளத்தி மலை இப்போதைக்கு எங்க இருக்குன்னா ஆந்திரா பகுதியில் இருக்கு. தமிழக எல்லையிலிருந்து பிரிந்து ஆந்திரா பகுதியில் இருக்கு. திருக்காளத்தி மலை மிகவும் கருமை சூழ்ந்த அடர்வன காட்டுப்பகுதி அப்படின்னு நம்ம சொல்லலாம். சிவபெருமான் மீது பற்றில்லாத ஒரு மனிதர் எப்படி சிவபெருமான் கிட்ட அடியவனாக சரணடைந்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சி தான் இந்த கண்ணப்ப நாயனாருடைய வரலாறு. அப்படி பார்க்கும் பொழுது கண்ணப்ப நாயனார் எல்லா மனிதர்களையும் போல அவரும் என்ன செய்யறாரு, காட்டுக்கு போறாரு. திருக்காளத்தி மலையில வீற்றிருக்கக்கூடிய குடுமி தேவரை பார்க்கிறாரு. இவரை போலவே எப்படி வந்து சிவ சிவனை வந்து வழிபட வேண்டும், எப்படி முறையாக ஆகம விதிப்படி வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்தணர் குலத்துல பிறந்த சிவகோசரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்தணரும் சிவபெருமான வழிபட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே என்ன செய்யறாங்க, வழிபடுறாங்க. பொதுவாக இறைவன் என்பவன் அலாதியானவன், எல்லாத்துக்குமே ஒரு பொதுவான தன்மையுடையவன். இறைவன் என்பவன் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படின்ற சொல்லலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே போல இறைவனானவன் எல்லா மனிதர்களுக்கும் பொதுவாக இருக்கக்கூடியவனா நம்ம பார்க்கிறோம். அது இந்த கதையில ரொம்பவே அழகா காட்சிப்படுத்தப்படுகிறது. அந்தணனானாலும் சரி, சாதாரண வேடர் குலத்துல பிறந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, அன்பு என்பது ஒன்றுதான். யாரு கொடுத்தாலும் அந்த அன்பை எப்படி இறைவன் ஏற்றுக்கொள்றார் அப்படிங்கிறத இந்த திருவிளையாடல் மூலமா கண்ணப்ப நாயனார் மூலமா சிவகோசரியாருக்கு எடுத்து சொல்றாரு. அதுதான் நம்ம பார்க்க போறோம். இப்ப கண்ணப்ப நாயனார் என்ன செய்கிறார் அப்படின்னா ஒரு காட்டு பன்றியை வேட்டையாடுறாரு. வேட்டையாடிட்டு அங்கே பக்கத்திலேயே திருக்காளத்தி மலையில் சொர்ணமுகி அப்படின்னு ஒரு ஆறு போயிட்டுருக்கு. அந்த ஆற்றுலேருந்து வாயில் தண்ணி எடுத்துக்கிறாரு. கையில் பன்றியை வேட்டையாடின அந்த இறைச்சியை எடுத்து கல்லில் போட்டு தீ மூட்டி சுட்டு அதை எடுத்துக்கிறாரு. அவருக்கு கையில் என்னென்னலாம் கிடைக்குதோ இலை பூ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு சிவபெருமானை பூசை செய்யலான்னு போகிறாரு. போய் வழிபடுறாரு. நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், சிவபெருமான் சைவம், சைவ அடியார்கள் மட்டுமே பின்பற்றக்கூடியது, அவருக்கு இறைச்சியை படைக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் இங்கே உண்மையாக அன்போடு இருக்கக்கூடிய இந்த கண்ணப்ப நாயனார் என்ன செய்கிறாரு, தனக்கு என்ன கிடைக்குதோ அதை அப்படியே எடுத்து கொண்டு போய் இறைவனுக்கு படையலாக சமர்ப்பிக்கிறார். சமர்ப்பிச்சுட்டு வேண்டி வணங்கிட்டு காலையில் போய் வேட்டையாடுறாரு, படையலிடுறாரு. திரும்ப இரவு முழுக்க என்ன செய்கிறாரு, காவல் செய்கிறார். சிவபெருமான் மேலே அதீத கொண்ட அன்பால் அவர் அங்கேயே காவல் இருக்கிறாரு. திரும்ப போயிடுறாரு. அடுத்த நாள் காலையில் யார் வரான்னு பார்த்தோம்னா அந்தணனாகிய சிவகோசரியார் வராரு. வந்து பார்க்குறாரு, யார் இது பன்றி இறைச்சியை இப்படி ஒரே மாமிச வாடையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அபத்தம் அபத்தம்னு சொல்லிட்டு எல்லாரையும் திட்டிட்டு யார் இந்த செயலை செஞ்சாங்கன்னு தெரியாமல் போய் ஸ்வர்ணமுகி ஆற்றுல நாலு முங்கு முங்கிட்டு திரும்ப வந்து எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி ஆகம விதியோட என்ன செய்கிறார், திரும்பவும் பூஜை செஞ்சுட்டு போகிறாரு. இப்படியாக நடந்துட்டு இருக்கு. ஐந்து நாள் ஐந்து பகல் கடக்குது. ஆறாம் நாள் வரப்போகுது. அப்படி ஆறாம் நாள் வரும்பொழுது என்ன செய்கிறார், சிவபெருமான் சிவகோசரியாருக்கு கனவுல போய் சொல்றார், நீ ஏதோ ஒன்று நினைச்சிட்டு இருக்கிற இல்லையா, திட்டிகிட்டே இருக்க இல்லையா, இது யாரு செய்யறது அப்படின்றத உனக்கு தெரியணும் அப்படின்னா நாளைக்கு நான் வீற்றிருக்கக்கூடிய இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு சிவகோசரியாருக்கு கனவுல வந்து சொல்லிடுறாரு. சிவகோசரியாருக்கு தூக்கமே இல்லை. விடிய விடிய தூக்கம் வருமா? சிவபெருமானே காட்சி கொடுத்து நாளைக்கு ஒரு அதிசயம் நடக்க போது வந்து பாருன்னு சொல்லிட்டு போயிடுறாரு இல்லையா, அப்படி வந்து பா பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இவருக்கு தூக்கம் வரல. அடுத்த நாள் காலையில கிளம்பி போறார். அதே போல கண்ணப்ப நாயனார் என்ன செய்யறாரு, இறைவன் காத்துட்டு இருப்பாரே, பசியோட காத்துட்டு இருப்பாரே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன செய்யறாரு, படையலிடுறதுக்காக வேற வேற மிருகங்கள் எல்லாத்தையும் வேட்டையாடி கொண்டு வர்றார். கொண்டு வந்து படைக்கிறாரு. அதே போல படைக்கிறதுக்கு வர்றாரு. படைக்கிறதுக்கு வரும்பொழுது என்ன ஆகுது, ஒரு விதமான சஞ்சலமானது தோன்றுது. சஞ்சலம் தோன்றது என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு தீய சகுனங்கள் ஏற்படுது. பறவைகள் எல்லாம் கூச்சலிடுது, ரத்தம் வருது, இப்படியாக நடக்குது. ஏதோ சிவபெருமானுக்கு நடக்க போகுதுன்ற ஒரு சிந்தனை ஏற்படுது. அதே போல சிவபெருமானுக்கு வலக்கண்ணிலிருந்து ரத்தமானது கொட்டுது. இதை பார்க்கவே முடியல. அப்படி சா சங்கடமா இருக்குது. என்ன செய்யறதுன்னு தெரியல. உடனே என்ன பண்றாரு, தன்னுடைய இடக்க வலக்கண்ணை எடுத்து இறைவனுடைய வலக்கண்ணில் பொருத்துறார். சிவபெருமானுடைய கண்ணிலிருந்து வடியக்கூடிய ரத்தமானது அப்படியே நின்னுருது. உடனே அடுத்து இன்னொரு கண்ணிலிருந்தும் வடியுது. அப்போ என்ன செய்யறாரு கண்ணப்ப நாயனார், இன்னொரு கண்ணையும் எடுத்து வைக்கிறதுக்காக போகும் பொழுது நில் கண்ணப்பா அப்படின்னு ஒரு குரலானது வருது. அது சிவபெருமானுடைய குரல். இது எல்லாத்தையும் யாரு பின்னாடி பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தா சிவகோசரியார். அப்படியே இருந்து நீ என்னுடைய வலப்பக்கத்திலே இருந்து ஆட்சி செய்வாயாக அப்படின்னு சொல்லி இறைவன் கிட்ட சரணாகதி அடைவதாக கண்ணப்ப நாயனாருடைய வரலாறு சிவகோசரியாருக்கும் கண்ணப்ப நாயனாருக்கும் இருக்கக்கூடிய அன்பு நிலை ஒன்றுதான்றதை ரொம்ப அற்புதமாக உணர்த்தக்கூடியதாக இந்த பெரிய புராணம் விளங்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி.